தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வரும் அஜித்குமார் தனது அறுபத்து நான்காவது படத்திற்காக சம்பளமே வாங்காமல் நடிக்க உள்ள தகவல் ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த ஆண்டு மட்டும் அவர் நடித்த விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி ஆகிய இரண்டு படங்கள் வெளியாகியுள்ளன. இதில் ஏப்ரலில் வெளியான குட் பேட் அக்லி வசூலை அள்ளி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படியான நிலையில் அஜித் நடிக்க உள்ள ஏ கே அறுபத்து நான்கு படத்தின் அப்டேட்டுகள் வெளியாகி வருகின்றன. இந்த படத்தை குட் பேட் அக்லி படத்தை இயக்கிய ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. இப்படத்தில் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக கேஜிஎஃப் நாயகி ஸ்ரீநிதி ஷெட்டி நடிக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இப்படத்திற்கும் ஜி we Prakash Kumar தான் இசையமைப்பார் என சொல்லப்படுகிறது. முதலில் இந்த படத்தை வேல்ஸ் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்க உள்ளது என கூறப்பட்ட நிலையில் பின்னர் பிரபல விநியோகஸ்தர் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் இப்படத்தை தயாரிக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகின. தயாரிப்பு மாறியதற்கான முக்கிய காரணம் அஜித்தின் சம்பளம் இருநூறு கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ராகுல் எப்படி இப்படத்தை தயாரிக்கிறார் என்ற கேள்வியும் ரசிகர்களிடையே எழுந்தது. ஆனால் ஸ்மார்ட்டாக யோசித்த ராகுல் அஜித்துடன் ஒரு தனி ஒப்பந்தம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த ஒப்பந்தத்தின்படி படத்தின் ஓடிடி மற்றும் டிஜிட்டல் உரிமைகள் மூலம் வரும் தொகையை முழுவதுமாக அஜித்துக்கே வழங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.